ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome to my channel. என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, நான் ஷேர் பண்ணுற வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண 66 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நன்றிகள் பல. இந்த வீடியோவில் ஒரு அழகான கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் எடுத்த டெம்பிள் விலாக் தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் அப்பாவுடைய குலதெய்வ கோவில். இந்த கோவில் பட்டுக்கோட்டையில் செம்பாலூருங்கிற கிராமத்தில் இருக்குது. சாமி பேர் அடைக்கலம் காத்த அய்யனார். இது வரைக்கும் இந்த கோவில் போகிற எல்லா தடவையும் ஆளரவமே இல்லாமல் பூசாரியும் எங்கள் குடும்பமும் மட்டும்தான் இருந்து சாமி கும்பிட்டு வருவோம். எப்போவுமே பூசாரி சொல்லுவாங்க, வைகாசி விசாகம் அன்னைக்கு இந்த கோவில் விசேஷமாக இருக்கும்னு. ஆனால் நாங்கள் அந்த விசேஷ நாள் அன்னைக்கு போனதே இல்லை. இந்த தடவை வைகாசி விசாகம் அன்னைக்கே என்னை வந்து பாருங்கன்னு கடவுள் அழைப்பு விடுத்துட்டாரு. இது வரைக்கும் நாங்கள் பார்க்காத அளவுக்கு கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. பொங்கல் வைக்கிறது, சேவல் அறுத்து நேர்த்தி கடன் செய்கிறது, இந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி டபரா நிறையா புளியோதரை வச்சுக்கிட்டு கோவிலுக்கு வர்ற எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த கிராமம் அவ்வளோ அழகான அமைதியான இயற்கை எழிலோடு இருக்கக்கூடிய ஒரு இடம். எல்லாரும் பொங்கல் வச்சுட்டு அவங்கவுங்க பானையை கோவில் முன்னாடி தேங்காயோட அடுக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு பாலாபிஷேகம் பண்ணாங்க. சிலர் அதெல்லாம் வீடியோ எடுத்தாங்க. எனக்கு வீடியோ எடுத்துக்கிட்டே சாமி பார்க்க டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு தோணுச்சு. அந்த மொமெண்ட்டில் கண் குளிர பாலாபிஷேகம் பார்க்க தான் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. கொஞ்சம் கேப் கிடைக்கிறப்ப சைடில் வந்து பாப்பாவை இந்த அபிஷேக பாலை குடிக்க வச்சோம். இந்த சீன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல.
நல்லா இருக்கா?
அப்புறம் இந்த சப்த கன்னிமார்களுக்கெல்லாம் விளக்கு போட்டு வச்சுருந்தாங்க. எப்போவுமே இவங்க கழுத்தில் இருக்கிற மாலையெல்லாம் காஞ்சு போய் கிடக்கும். இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு, அதாவது வைகாசி விசாகம் அன்னைக்கு எல்லாரும் பளீர்னு ஒளி வீசுகிறாங்க. அப்படியே கோவிலுக்கு பேக் சைடு தென்னந்தோப்பு இருக்குங்க. பச்சை பசேல்னு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் சுத்தமாக வீடுகளே இருக்காது. நடந்து போக போக செடியும் கொடியும் புல்லும் தோப்பும் பம்பு செட்டுமா தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் அப்படியே தோப்புக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கப்ப ரொம்ப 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 நாளைக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை பார்த்தேன். அது என்னென்னா இந்த தொட்டாச்சினுங்கி தான். கிட்டத்தட்ட 10 வயசுக்கும் கீழே இருக்கப்ப தான் நான் நேரில் இதை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம்லாம் புக்கில் படித்தது தான், அதுக்கும் அப்புறம் வீடியோஸில் பார்க்குறது தான். இப்போ தான் திரும்பவும் நேரில் பார்க்குறேன். பார்த்தா மட்டும் போதாது, தொட்டா சுருங்குதான்னு செக் பண்ணி பார்க்கணும்ல. ஓகே வீவர்ஸ், நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நாம் இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.